தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியிலையும் அப்படி கொடுக்குறாங்களா? எல்லாம் நீங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். திமுக உங்களுக்கு எதிரி, திமுக வன்னியர்களுக்கு எதிரி, திமுக பட்டியலின மக்களுக்கு எதிரி, திமுக சமூக நீதிக்கு எதிரி. கடந்த வாரம் அரூர்ல நான் பேசினேன். அந்த மக்களிடம் கேட்டேன் நான், என்ன என் மேல என்ன உங்களுக்கு கோபம், நான் என்ன அப்படி தவறு செய்திருக்கின்றேன், ஏன் எனக்கு ஓட்டு போடல? 2019 மீண்டும் நான் போட்டியிட்டேன். 5 தொகுதியில் 4 தொகுதியில் வாக்களித்தார்கள், அரூர் மட்டும் எனக்கு வாக்களிக்கல. ஏன்? நான் நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தான் நான் பணியாற்றினேன். 5 ஆண்டு காலம் நான் இந்த திட்டம், எத்தனையோ திட்டங்களை நான் கொண்டு வந்தேனே. 80 ஆண்டு கால கனவு மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டத்தை நான் கொண்டு வந்தேனே. 19 முறை மத்திய அமைச்சர்களும் அதிகாரிகளும் சந்தித்து வலியுறுத்தி அடிக்கல் நாட்டப்பட்டது. மத்திய ரயில்வே துறை அமைச்சர் வைத்து அடிக்கல் நாட்டப்பட்ட நிகழ்வு இதே இடத்துல அடிக்கல் நாட்டப்பட்டோம். சிப்காட் தொடங்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து கொடுத்து அந்த சிப்காட்டை அன்று அறிவித்தார்களே. தொப்பூர் கணவாய் திட்டம் அன்றிலிருந்து அழுத்தம் கொடுத்து கொடுத்து இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்குது. காவிரி தருமபுரி ஒகேனக்கல் உபரி நீர் திட்டம் வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து ஒட்டுமொத்த மாவட்டமே ஏற்றுக்கொண்டார்களே.
காவிரி தண்ணி இங்க பில்லிகுண்டுல இங்கதான் வருது உள்ள.
இங்க இருக்கிற தருமபுரி மாவட்டத்தில் உள்ள எத்தனையோ நீர் பாசன திட்டங்கள் முதல் முறையாக நீங்க மேடையில் இருக்கவங்க கூட முதல் முறையாக திட்டம் கேட்டாங்க.
அதுல தருமபுரி மாவட்டம் நீங்க அனுபவிச்சு அதுக்கு பிறகுதான் கீழே இருக்கிற மாவட்டம் அனுபவிக்கணும்ல. உங்களுக்கு தானே.
எண்டேகோல் புதூர் தும்பலணி திட்டம், சின்னார்ல தொல்லைக்காது திட்டம், பஞ்சப்பள்ளி அணை உபரிநீர் திட்டம், ஜெகநாதன் கோம்பை திட்டம். ஜெகநாதன் கோம்பைனா காட்டுக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள நடந்து அங்கே போய் பார்த்தா கக்கன் அடிக்கல் நாட்டியிருக்காரு 1952 58. அதுக்கு பிறகு யாரும் போனதில் கிடையாது. இந்த அன்புமணி ராமதாஸ் தான் போனாங்க உள்ள. அதை கேட்டேன் நான். ஏலகிரி சாமி செட்டிப்பட்டி அங்கெல்லாம் தண்ணி வரணும் வந்துதான் கேட்டால், காமராஜர் கேட்டால் வரல. ஏன் வரலன்னா அந்த திட்டத்தை கட்டியிருக்கிறாங்க, ஆனால் கீழே கட்டிட்டாங்க. எவ்வளோ அநியாயம் அது. டைவர்ஷன் கெனால், அது டைவர்ஷன் கெனால் மேலே இருக்குது, அந்த தடுப்பு சுவர் கீழே இருக்குது. தண்ணி வந்ததுன்னா அங்கே தொப்பையாருக்கு தான் போகுது. தொப்பையாறு போகிற தண்ணி தொப்பையாறு பகுதியில், தொப்பூர் பகுதியில் மட்டும்தான் பயன்படுற விவசாயிகளுக்கு. இந்த பக்கம் ரோடு இந்த பக்கம் தாண்டி போச்சுன்னா மேட்டூர் அணைக்கு வீணாக போயிட்டு இருக்கு.
பொதியின் பள்ளம் திட்டம், ஆனைமடு திட்டம், வாணியார் உபரிநீர் திட்டம், தொப்பையார் உபரிநீர் திட்டம், சேனேகால் திட்டம், ஈச்சம்பாடி நீரேற்று திட்டம், வள்ளிமதுரை அணை திட்டம், இப்படி எவ்வளோ திட்டங்கள் இந்த தருமபுரி மாவட்டத்தில் எத்தனை சுத்தி சுத்தி உங்களை தான் வந்தேன் நான். திட்டம் நிறைவேற வேண்டும் என்று எத்தனையோ விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், வேலை வாய்ப்பு முகாம் நடத்தணும். 5 ஆண்டு காலம் நான் இங்கே இருக்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததா? எதுவுமே இல்லை. ஒட்டுமொத்த வளர்ச்சி வளர்ச்சி என்று அதான் கேட்ட அரூர்ல ஏன் எனக்கு ஓட்டு போடல? பதில் வரல. சரி, இன்னொருத்தர் ஓட்டு போட்டீங்களே, அவங்களால ஏதாவது நல்லது நடந்திருக்கா இங்க? ஏன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டீங்களே, அவரால் ஏதாவது ஒன்று நல்லது, ஏதாவது ஒரு துரும்பு? அப்போ எந்த மாதிரியான உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்க தேர்வு செய்கிறீங்க? எந்த அடிப்படையில் தேர்வு செய்கிறீங்க? உங்களுக்கு நல்லது செய்யறவங்களை தேர்வு செய்யணும். எதுவுமே செய்யாதவர்கள், எந்த பிரயோஜனம் இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு இல்லாதவர்களை ஏன் தேர்வு செய்கிறீங்க? இது என்ன அரசியல்? அது இல்லாம நான் இன்னும் கேட்டேன், பட்டியலின சமுதாயத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தானே அதிகமாக செய்திருக்கிறது. நமக்கு கிடைத்த முதல் அமைச்சர் பதவி தலித் எழில்மலை என்ற ஒரு பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தானே நம்ம கொடுத்தோம். அன்னைக்கு 4 வன்னியர்கள் கூட இருந்தாங்க, கொடுக்கல அவங்களுக்கு. ஏன்? சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று. இந்த இரு சமுதாயங்களும் முன்னேற வேண்டும். இந்த இரு சமுதாயங்கள், இரண்டு சமுதாயத்துடைய மக்கள் வாக்கு இல்லை, மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 40 விழுக்காடு. இந்த ரெண்டு சமுதாயங்களும் ஒன்னாதான் ஒரே நிலையில் தான் இருக்கிறது, முன்னேறாமல் இருக்கிறது. இந்த இரண்டு சமுதாயத்திற்கும் சமூக நீதி வேண்டும், படிப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேண்டும், முன்னேற்றம் வேண்டும். அது எப்படி கிடைக்கும்னா இந்த ரெண்டு சமுதாயம் அரசியல் அதிகாரம் கிடைத்தால் தான் கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட திமுக ஆட்சியில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்காது, கிடைக்காது. அரூர்ல நான் பட்டியலிட்டேன், நான் அமைச்சர் பதவி கொடுத்தோம். இடஒதுக்கீடு நான் அமைச்சராக நேரத்தில் பட்டியலின மக்களுக்கு முதல் முதலாக அது ஆல் இந்தியா மெடிக்கலில் நான் இடஒதுக்கீடு நான் எழுதி கொடுத்து, நான் கையெழுத்து போட்டு நான் கொடுத்தேன். பண்டிதர் அயோத்திதாஸ் பேரை வந்து தேசிய சித்த மையத்துக்கு வைத்தோம். அது இல்லாமல் எய்ம்ஸில் பிரச்சனை வந்தது. அந்த எய்ம்ஸ் பிரச்சனையை தீர்த்து வைத்து தோராட் கமிட்டியை அந்த பட்டியலின மக்களுக்காக நான் நிறுவி அதற்கு தீர்வுகளை கொண்டு வந்தோம். மருத்துவர் ஐயா அவர்கள் குடிதாங்கிலே ஒரு பட்டியலின மக்கள் பிணத்தை சுமந்து எடுத்து அடக்கம் பண்ணார். எத்தனை அம்பேத்கர் சிலையை நாங்கள் திறந்து நிறுவி இருக்கின்றோம்.
இவ்வளோ பட்டியல், இன்னும் எவ்வளோ பட்டியல் இருக்கு? நான் கேட்டேன், நாங்க பட்டியல் வெளியிட்டு இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியலின மக்களுக்கு என்ன செய்திருக்கிறோம் என்று பட்டியல் வெளியிட்டிருக்கின்றோம். இதில் ஏதாவது திமுக இது போன்ற ஒரு பட்டியலை வெளியிட முடியுமா? இல்ல பட்டியலின மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட கட்சிகள் எந்த கட்சியாவது நாங்கள் பட்டியலின மக்களுக்கு நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? ஒன்று சொல்ல முடியுமா? எங்களால் மட்டும்தான் ஏன் சொல்ல முடியும்? எங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள், அவர்கள் வழியில் வந்தவர்கள் நாங்கள். சமூக நீதியை உண்மையாக எங்களால் மட்டும்தான் நிலைநாட்ட முடியும், உணர்வுபூர்வமாக எங்களால் நிலைநாட்ட முடியும். அதுக்காகத்தான் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் ஆட்சி இருந்தும் முதலமைச்சர் இருந்தும் சட்டம் இருந்தும் நிதி இருந்தும் மனசு இல்லை. ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை. இன்னும் 4 மாதம் தான் இருக்கிறது. அதில் 4 மாதத்தில் நிச்சயமாக நிறைவேற்றப் போவதில்லை, அறிவிக்கும் போவது கிடையாது. இவ்வளோ காலமாக மக்களை ஏமாற்றி உங்களை ஏமாற்றி சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மிக முக்கிய ஒரு செயல். அது இப்போ சாதாரணமாக தமிழ்நாடு அடுத்த 50 ஆண்டில் முன்னேறும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த 20 ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறும். நமக்கு இப்போ வேண்டியது தரவுகள், மைக்ரோ லெவல் டேட்டா. இப்போ இருக்கின்ற தரவுகள் 1931 வெள்ளையர்கள் எடுக்கப்பட்ட அந்த டேட்டா, அதை வைத்து தான் இப்போது இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு இருக்கிறது. 69 விழுக்காடு தமிழ்நாட்டில் கிடைக்கின்ற 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு. அந்த வழக்கிற்காகவாவது தமிழ்நாட்டிலே 69 விழுக்காட்டிற்கு மேல் SC, ST, BC, MBC இருக்கின்றார்கள் என்று நிரூபித்தால் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும், இல்லையே அதை ரத்து செய்யப்படும். இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. சமீபத்திலே கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒன்று சொன்னது ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் மத்திய அரசு மட்டுமில்லை, மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு தீர்ப்பை கர்நாடகா உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. பீகார் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கேட்டா, இன்னைக்கும் கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று வேலை, எவ்வளோ பெரிய ஒரு சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள், திமுகவும்.
கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்திற்கு கிடைக்கலையோ அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்படும், கிடைக்கும். இப்போ நான் முதலமைச்சராக இருந்தேன்னா நான் முதல்ல என்ன பண்ணுவேன்? 5 ஆண்டு காலத்தில் முதல் 2 மாதம் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மக்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று நான் கணக்கெடுப்பு நடத்துவேன். 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள், 2 கோடி குடும்பம் இருக்கிறது. அந்த 2 கோடி குடும்பமும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் கணக்கெடுப்பு முதல் 2 மாதத்தில் நடத்துவேன். நடத்தி, அதாவது எப்படின்னா, கணக்கெடுப்பு என்றால் ஒரு வீட்டுக்கு போகணும். 2 கோடி வீடு இருக்குன்னா 2 கோடி வீட்டுக்கும் 3 லட்சம் அரசு ஊழியர்கள், 2 மாதம் 500 கோடி செலவாகும். டேட்டா, மைக்ரோ லெவல் டேட்டா கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர், அவங்க வீடு சொந்த வீடா, வாடகை வீடா, ஓட்டு வீடா, குடிசை வீடா, கல் வீடா, வீட்டில் பாத்ரூம் இருக்குதா, கரண்ட் இருக்குதா, தண்ணி வருதா, வீட்டில் டிராக்டர் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு வேலை, எத்தனை பேர் தனியார் வேலை, என்ன சம்பளத்தில் இருக்கிறாங்க, இதெல்லாம் இது போன்ற 70 கேள்விகளை கணக்கெடுப்பு நடத்தி அதில் கம்ப்யூட்டரில் உள்ள போடும். நாளைக்கு ஏதாவது ஒரு மீனவர் சமுதாயம் என்ன நிலையில் இருக்குன்னா பட்டன் அமுக்குனா ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மீனவர்கள் பத்தி டேட்டா வந்துடும். எங்கெங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு போட் இருக்குது, எத்தனை பேர் குடிசையில் இருக்காங்க, எத்தனை பேர் படிக்கல வேலையில் இருக்கிறாங்க, வன்னியர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ என்ன நிலையில் இருக்காங்கன்னு எல்லா டேட்டாவும் கம்ப்யூட்டர்ல வந்துடும். மலைக்குறவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், பட்டியலின மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், கவுண்டர் சமுதாயம், எல்லா சமுதாயம், குறும்பர்கள் இருந்து அத்துணை சமுதாயங்கள் பற்றி வந்துடும், டேட்டா வந்துடும். இந்த டேட்டா வச்சு தான் அந்தந்த சமுதாயம் யாருக்கு கிடைக்கலையோ அவர்களுக்கு இடஒதுக்கீடு, சமூக நலத்திட்டங்கள், கடனை கொடுங்க, படிக்க வைங்க, வேலையை கொடுங்க, வேலைக்கு கடனை கொடுங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி தான் வேண்டும். இது வந்தால்தான், இந்த டேட்டா வந்தால்தான் தமிழ்நாடு வேகமாக முன்னேறும். அதை விட்டுட்டு நீ சும்மா நீ ஹைவேஸை கட்டிட்டு, மால் கட்டிட்டு, அந்த ஸ்மார்ட் சிட்டி, இன்டெலெக்சுவல் சிட்டி அதெல்லாம் கட்டணும்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதான் நீ அதுக்கு நீங்க தீர்வு கொண்டு வர முடியும். அது ஏன் உங்களுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே? ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது என்ன பயம் உங்களுக்கு? என்ன கோழைத்தனம் அது? ஏன் கோழையா இருக்கீங்க இந்த விஷயத்துல? ஏன் எடுக்க மாட்டீங்க? இவ்வளோ பேர் கேட்கிறாங்களே, தமிழ்நாடு முன்னேறும் சொல்றாங்களே, தமிழ்நாட்டுக்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கும் சொல்றாங்களே, தமிழ்நாட்டில் உள்ள மிக மிக பின்தங்கிய பட்டியலின மக்கள், பின்தங்கிய மக்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் முன்னேற்ற முடியும் இந்த கணக்கெடுப்பு நடத்தினால். ஆனா ஏன் நீங்க நடத்த மாட்டீங்க ஸ்டாலின் அவர்களே? எவ்வளோ பெரிய துரோகம் நீங்கள் செய்கிறீர்கள் தமிழக மக்களுக்கு.